வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். சென்னை, பல்லாவரம் தர்கா ரோடு அருள்மிகு ஸ்ரீ தேவி மாங்காளியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாலாம் தேதி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, துவாதசி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் ஸ்ரீ தேவி மாங்காளியம்மன் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு சக்தி லிங்கேஸ்வரர், நந்தி, சண்டிகேஸ்வரர், பலிபீடம் மற்றும் விமானம் ஆகியவற்றிற்கான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.